வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். அரியலூர் மும்மொழிக் கொள்கையை நடைமுறைப்படுத்த ஆதரவு கேட்டு கல்லூரி மாணவ மாணவிகளிடம் பாஜகவினர் கையெழுத்து பெற்றனர். இனி விரிவான செய்திகள். மத்திய அரசு அனைவருக்கும் சமமான கல்வி என்ற நோக்கத்துடன் புதிய தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்தி உள்ளது. இதன் மூலம் அனைவரும் தாய்மொழியுடன் மூன்று மொழிகளை கற்கும் வகையில் இக்கல்விக் கொள்கை வழிவகை செய்கிறது. இந்நிலையில் மும்மொழி கல்விக் கொள்கையால் தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிக்கப்படுவதாக கூறி பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனால் மும்மொழி கொள்கைக்கு மக்களின் ஆதரவை பெறும் வகையில் தமிழக பாஜக சார்பில் சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற தலைப்பில் 1 கோடி கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரியலூர் நகர பாஜக சார்பில் அக்கட்சியின் நகர தலைவர் அனிதா தலைமையில் அரியலூர் கல்லூரி சாலையில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. அப்போது கல்லூரி முடிந்து வீட்டிற்கு திரும்பும் மாணவ மாணவிகளிடம் மும்மொழிக் கொள்கையால் ஏற்படும் பயன்கள், அதன் அவசியம் குறித்து எடுத்து கூறி மாணவ மாணவிகளிடம் கையெழுத்து பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் பாஜக நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.